அனைவருக்கும் வணக்கம். dindigul Sri Balaji Textiles. நம்ம இன்னைக்கு ஜாயின்ட் sareesல மெட்டல் சிஃபான் நம்ம போக்க பார்க்க போகிறது மெட்டல் சிஃபானுங்க. விலை வந்து இரநூத்தி எழுபது. கொஞ்சம் தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏழரை மீட்டர் சேலையெல்லாம் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க பாருங்க, இது வந்து மெட்டல் சிஃபான். அப்படி துணி பாருங்க, நல்லா ஷைனிங் இருக்கும் கொஞ்சம். ரெண்டாவது வந்துங்க வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பல்லு இது வந்து டா இது ஒரு மெரூன் கலருங்க. பாருங்க, மெரூன் கலர்ல டார்க் சாண்டல் வந்து பூ, அவ்வளோதான், வேற கலர்லாம் இல்லைங்க. பார்டர் வந்து அதே தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃப்ளை டிசைன் மாதிரி கொடுத்துட்றேன். பார்டரு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வந்துடுது. பாருங்க, டிசைன் அருமையான டிசைனு, நல்ல குவாலிட்டி, நல்லா டெய்லி ஆஃபீஸ் யூஸு, வீட்லேயே நம்ம ரஃப் யூஸு எல்லாத்துக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. பார்த்துங்க, ஓகேங்களா? பிடிச்சவங்க இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே ஃபோன் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பர் அதே தாங்க. பார்த்தீங்களா? இது வந்து ப்ளவுஸுங்க. அப்படியே மீட்ரு பார்த்துடலாங்களா? பாருங்க, புடவை மட்டுங்க ஆறு மீட்டருங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வந்துடுது. பாருங்க, இந்த பிரிண்ட்லாம் இங்கே பார்த்தீங்களா, மாவுலாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா எப்படிங்க, இது ஒரு மாதிரி, இதெல்லாம் காஸ்ட்லி சேலைங்க. ஜாயின்ட் sareesல விட்டு விழுகிறேன் அப்படி சேர்ந்து செல்ஃப் லைன்ஸ் வந்துடுது. உங்களுக்கு லைட்டு வந்து இது ஒரு மாதிரி ரோஸ் தாங்க. பாருங்க, பூ வந்து பார்த்தீங்கன்னா சஃபயர் கிரீன், பாசிப்பயிர் கிரீன், மஸ்டர்டு, ரோஸ் எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. பாருங்க, பார்டர் இல்லை, முந்தி இல்லை, ரெண்டு பக்கம் மாற்றி கட்டலாம். என்னங்க ஐடியா வருதுங்களா? உங்களுக்கு வந்து ஃப்ராக் அடிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. துணி வந்து அருமையான துணிங்க. இந்த உங்களுக்கு ஜாயின்ட் sareesல விட்டுலாம் கலந்து வந்துடுதுங்க. அதனால தான் உங்களுக்கு விலை காஸ்ட்லியான சேலையும் நமக்கு கம்மியில கிடைச்சிருதுங்க. பார்த்தீங்களா, பிளவுஸ் வந்துடுது. பிளவுஸ் வந்து பார்த்தீங்களா அப்படி சிங்கிள் கலராக வருது, இது டபுள் கலராக வருது. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? மொத்தம் ஆறரை மீட்டர் இருக்குங்க. பிளவுஸ் அட்டாச்சு. இந்த மாதிரி சேலையெல்லாம் வெயிட் இல்லைங்க, நல்லா துவச்சு துவச்சு கட்டிக்கலாம். கொஞ்சம் அப்படி ஷைனிங் வந்துடுது. அடுத்த டிசைன் போலாங்க. பார்த்தீங்களா, இது வந்துங்க டார்க் கிரீன். டார்க் கிரீன்ல வந்து உங்களுக்கு வந்து light parrot green, light mustard, உங்களுக்கு லைட் கத்திரிப்புகள்லாம் கலந்த மாதிரி டிசைன் வருதுங்க. இதெல்லாம் க்ளோ ஒர்க்குங்க. இது பாருங்க, க்ளோ ஒர்க் பண்ணியிருக்கேன். பார்த்துங்க, ரெண்டு பக்கம் பார்டர் வந்துடுது. இது வந்து திக்கு, இது ஒரு மாதிரி கிரீன் தாங்க, கற்பகம் கிரீன் சொல்லலாம். பார்த்துங்களேன், அருமையா இருக்கு டிசைனு. பிடிச்சவங்க அப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கீழே வர்றது வாட்ஸ்அப் நம்பருங்க. பாருங்க, இது வந்து பிளவுஸுங்க. இது பார்த்தீங்களா, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அழகான டிசைனுங்க. ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டமாக காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம். இது நம்ம புரட்டி பார்த்துட்டே தான் மேல் பக்கம் நல்லா பார்த்துங்க. இருந்தாங்க, நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்களா?
பாருங்க, மொத்தம் வந்து ஆறு பத்து இருக்குதுங்க வித் பிளவுஸ். நம்ம பிளவுஸ் வெட்டுறோம்னா வெட்டலாம், அப்படியே வச்சுக்கணும் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பாத்தீங்களா, இது வந்துங்க இது ஒரு ஐட்டம் ஃபைல் பிரிண்ட். இது பாருங்க, இதுல வந்து பார்டர் வந்து foil print, white silver foil print, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வருது. முந்தி ஃபைல் பிரிண்ட் தாங்க. பாத்துங்க. உங்களுக்கு வந்து கலர் வந்து சாண்டல், டார்க் சாண்டலுங்க. இதுல வந்து லைட் சம்பங்கி கலர், லைட் நவாப்பழ கலர் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. பாருங்க, அந்த பொட்டு பூரா ஃபாயில் பிரிண்ட் தாங்க. பாத்துங்க, டிசைன் வந்து கீழே வந்து பெரிய பார்டர் கொடுக்குறான், மேலே வந்து சின்ன பார்டர் கொடுத்துட்றான். துவைக்கும் போது ப்ரஷ் போடாதீங்க, நல்லா வாஷ் பண்ணி கட்டலாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க, இந்தாங்க அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அப்புறம் நீ சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போலாங்க, நல்லா இருக்கும். அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்களா? மொத்தம் வந்துங்க ஆறு எண்பது இருக்குங்க. பார்த்துங்க, ஆறு எண்பது நல்லா முளம் ஜாஸ்தி. பிடிச்சவங்க உடனே கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படியே அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது என்னங்க சொல்றது, light chocolate colour, light chocolate colour. பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு ஃபேன்சி பிரிண்ட்டுங்க. நல்லா வந்து உடம்புல வந்து துணி கொஞ்சம் ஷைனிங் இருக்குது. இது உடம்பு வந்துல பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்துங்க பட்ரோஸ், டார்க் பட்ரோஸ், கிரீன், ஒயிட், அவ்வளோதாங்க. நல்லா டிசைன் அருமையாக இருக்குது. பார்டர் ரெண்டு பக்கம் இருக்குது. பார்த்துங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு காட்டன் சேரீ டிசைனுங்க. பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த புடவை ஷைனிங் வரும், கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. இதுலேயே ஒன்று ரெண்டு மெட்டல் கிரேப்பும் வந்துடுது, அதை காமிச்சிடுறோம் உங்களுக்கு. பாருங்க, அப்படியே நல்லா அருமையான டிசைனு பாருங்க. பாத்தீங்களா, அப்படியே பிளவுஸ் இப்படி கொடுத்துட்றான். நம்ம மொத்த மீட்டர் பார்த்துடலாங்க. இப்போ வந்துங்க ஆறு பத்துங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு பிளவுஸு எண்பத்தி அஞ்சு பாயிண்ட் இருக்குதுங்க. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்களா, இது ஒரு மாதிரி கிரீன் தாங்க. இது ஒரு சம்பங்கி கிரீன் பாருங்க. அப்படியே வந்து பூ பார்த்தீங்களா, பூ வந்து light mustard, light light sapphire blue, dark green எல்லாம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து பார்டர் பிளைன் கொடுத்துட்றான். பார்த்தீங்களா, நல்லா அழகா இருக்கு டிசைனு. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. கூரியர் வந்துங்க எஸ்டி கூரியர் தான் அனுப்புவோம். ரெண்டு புடவைக்கு முப்பது ரூபா தாங்க வரும். ஒரு புடவை எடுத்தாலும் முப்பது ரூபா, ஒரு கிலோ முப்பது ரூபாய்ங்க. பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இது பிளவுஸ் பெரிய ஊராக இருந்தால் உங்களுக்கு மறுநாள் வந்துடும், இல்லைன்னா மறுநாள் வந்துடும். கொஞ்சம் சின்ன ஊர் கிராமமாக இருந்தால் ஒரு நாள் லேட் ஆயிருங்க. பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு வந்து அப்புறம் ஒரு நாள் லேட் ஆயிரும். நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, புடவை அஞ்சரை, பிளவுஸ் எண்பது. இதுக்கு வந்துங்க கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கான். பார்த்துங்க, பிளவுஸ் வந்து மேட்சிங் இல்லை. பார்த்துங்க, அடுத்த டிசைன் போலாங்க.
அடுத்தது பார்த்தீங்களா, நல்லா வந்துங்க டார்க்கு நவப்பழ கலர், சூப்பராக இருக்குங்க டிசைன். க்ளோ ஒர்க் பண்ணிடுறேன், நல்லா அருமையாக இருக்குது. இதில் வந்துங்க டார்க் நவாப்பழ கலர், ஒரு லைட்டு வந்துங்க பீட்ரூட் கலர், லைட் ப்ளூ எல்லாம் கலந்த மாதிரி வருது. லைட் சாண்டல் கலந்த மாதிரி வருது. கீழே பார்டர் பார்த்தீங்களா உங்களுக்கு க்ளோ ஒர்க் பண்ணியிருக்கா. பூ வந்து பார்த்தீங்களா அப்படி கொடி மாதிரி வருது. ஃபேன்சி ஐட்டம், நல்லா கலர் அருமையான கலருங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேன்சிங்க, ஃபேன்சி ஐட்டங்க, வெயிட் இருக்காதுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸில் க்ளோ ஒர்க் பண்ணிடலாம். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? மொத்தம் ஆறே கால் மீட்டர் இருக்குதுங்க. பார்த்துங்க. ப்ளவுஸ் அட்டாச்சு, நம்ம பிரியம். ப்ளவுஸ் வெட்டுறனா வெட்டலாம், அப்படியே கட்டிக்கிறனா கட்டிக்கலாம். அப்படியே அடுத்த டிசைன் போயிடலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது ஒரு எப்படிங்க சூப்பராக இருக்குங்க, ஃபேன்சிங்க. அதாவது உங்களுக்கு வந்து காட்டன் டிசைன், லைட்டு பிங்க்கு, உங்களுக்கு கனகாம்பர கலர், ஒயிட்டு, லைட் சம்பங்கி கலர் எல்லாம் கலந்த மாதிரி பூ வருது. இது வந்து பிரிண்ட் வந்து டிஸ்சார்ஜ் பிரிண்ட் பார்த்துங்க. அப்படியே வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம். லைட்டு லைட் கலர்னால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக வந்து அழுக்கு ஒட்டி இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி காமிச்சிருக்கோம், பார்த்துங்க. டிசைன் அருமையான டிசைனுங்க, வெயிட் இல்லைங்க. வெயிட் இல்லாமல் நல்லா துவச்சு துவச்சு கட்டிக்கலாங்க. ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கங்க. டிசைன் நல்ல குவாலிட்டி டிசைனு பாருங்க. பிரிண்ட் பார்த்தீங்களா அப்படியே ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்குது. நல்ல துணிங்க, பார்த்துங்க, மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே இது ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இது ப்ளவுஸ் இப்படி கொடுத்துட்றான், பார்த்துங்க. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? சாரி வந்து அஞ்சு எண்பதுங்க, எழுபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளவுஸு, கிட்டத்தட்ட ஆறு ஐம்பத்தஞ்சு வந்துடுது. பாருங்க, வெயிட்டே இல்லைங்க, துணி வெயிட் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா நல்ல டார்க்கு நேவி ப்ளூங்க, பார்த்துங்க. நேவி ப்ளூவில் கிட்டத்தட்ட ஃபோட்டோ பிரிண்ட் இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து லைட்டு மஸ்டர்டு, லைட்டு ஆரஞ்சு, நல்ல நேவி ப்ளூ, பெப்சி ப்ளூ எல்லாம் கலந்த மாதிரி இருக்குதுங்க டிசைனு. பாருங்க, லீஃபு இது மாதிரி தான் வருது. பாருங்க, பார்டர் வந்துங்க அப்படி பிளைனாக கொடுத்துட்றேன். பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக் வருங்க உங்களுக்கு. ஜாயின்ட் sareesனால நல்ல காஸ்ட்லி சார், நம்ம கம்மி விலையில கிடைக்குது. பாருங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க, சூப்பருங்க, நல்லா இருக்கு கலர். அப்படியே ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி கட்டலாம் பார்த்தீங்களா. டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளைன் கொடுத்துட்றேன். ப்ளவுஸு இதெல்லாம் நல்லா தச்சுக்கலாம், அழகா இருக்கு. இதுல வந்து செல்ஃப் டிசைன் மாதிரி வருதுங்க, பார்த்துங்க. அப்படியே மீட்டர் பார்த்துடலாம். வந்துங்க அஞ்சு எண்பது, ப்ளவுஸ் அறுபது. சாரி சாரி வந்துங்க அஞ்சு எண்பது, ப்ளவுஸ் எண்பதுங்க. மொத்தம் ஆறு அறுபது வருதுங்க. பாருங்க, அடுத்த டிசைன் பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. செல்ஃப் லைன்ஸ் வந்துடும். இது வந்துங்க கொஞ்சம் காஸ்ட்லி சாரீங்க உங்களுக்கு. இதில் அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே வந்துடுது பாருங்க. நல்லா உங்களுக்கு ஃப்ராக் அடிக்கவும் நல்லா இருக்கும். இது ஒரு மாதிரி லைட்டு சாக்லேட் சாக்லேட் கலர் தாங்க, ப்ரௌன் மாதிரி இருக்குது பாருங்க. டார்க் ப்ரௌன், கனகாம்பரம், சம்பங்கி கலர் எல்லாம் பூ வருதுங்க. பார்த்துக்குங்க. செல்ஃப் லைன்ஸ் வருது. இந்த லைன்ஸ் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா? டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்குது. அது இப்படி எங்கிட்டு கூட பார்க்கலாம். அதனால பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க இப்படி காமிக்கும் போது புதுசு புதுசாக ஃபேன்சி ஐட்டமாக காமிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அதான் நம்ம இந்த மாதிரி ஐட்டம்லாம் தேடினாலும் கிடைக்காதுங்க. நம்ம வேணும் அப்படின்னு தேடி போய் பாருங்களேன், அமையாதுங்க. பார்த்தீங்களா? அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க பாருங்க. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாம். மொத்தம் ஆறு மீட்டர் இருக்குங்க. பார்த்துங்க. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா எப்படிங்க, இது வந்துங்க மெட்டல் கிரேப். பார்த்தீங்களா? கொஞ்சம் அழுத்தமாயிரும், நல்லா ஷைனிங் இருக்குது. மேங்கோ போட்டிருக்கேன். லைட் ஆகாய் ப்ளூ, லைட் சாக்லேட், உங்களுக்கு லைட்டு மஸ்டர்டு எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது பாருங்க. பார்டர் வந்து பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு ஆஷ் கலர் மாதிரி பார்டர் கொடுக்கலாம் ரெண்டு பக்கமும் பாருங்க. நல்ல டிசைன். இந்த ஒயிட் இப்படி ஒயிட் கோடு வந்துடுது பார்த்துங்க. நல்ல டிசைன் ஃபேன்சி. இந்த துணி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. அதாங்க மெட்டல் கிரேப். அதாங்க இதில் ஒன்று ரெண்டு அப்படியே கலந்து வந்துருங்க. பிடிச்சவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா அருமையான டிசைனுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்களா அழகாக கொடுத்தேன் ப்ளவுஸு. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா சூப்பராக இருக்குங்க. இப்படி புரட்டி நம்மளே புரட்டி பார்த்துட்டோம். இது க்ளோ ஒர்க் இருக்குங்க, அதை பார்த்துக்குங்க. ஃபேன்சி ஐட்டம் நல்லா உங்களுக்கு அப்படியே மீட்ரு பார்த்துடலாங்க. ஆறு எண்பது இருக்குங்க ப்ளவுஸோடைங்க. பார்த்துங்க. ஆறு எண்பதுனா கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு முழம் வந்துடுது. பார்த்துங்க. அப்படியே வேற அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா இது வந்துங்க மெட்டல் சிஃபான் தான் லேட்டஸ்ட். நல்ல டார்க் காஃபி கலர். காஃபி கலரில் வந்து ஆரஞ்சு வந்து பார்டர் வந்துடுது பாருங்க. ஆரஞ்சு பார்டருங்க. இதில் வந்து கீழே வந்து பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு. இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட்டுங்க. நல்லா போக்குவரத்துக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரஃப் அடி அடிக்க வேணாம், ப்ரஷ் போட வேணாம். பார்த்தீங்களா நல்ல கலர், அருமையான கலரு. எவ்வளவோ சேலை நிறைய வச்சுருப்போம், ஒரு வித்தியாசமாக இருக்கிறதுலாம் வந்து அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்களா? பாருங்க, மொத்தம் வந்துங்க ஆறு தொண்ணூறுங்க. நல்லா பார்த்துக்குங்க. முழம் பத்தாதவங்களாம் நல்லா தாராளமாக இதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆறு தொண்ணூறு கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி மீட்டர்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. உங்களுக்கு பதினஞ்சு முழம் வரைக்கும் வந்துடுது. பார்த்துக்குங்க. ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ், பதினாலு சுப்பிரமணியன் தெருங்க, வெரைட்டிஸ் வந்து ஜாயின் sareesங்க. வெரைட்டிஸ் வந்து வர வர அப்படியே காமிச்சிக்கிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து பண்ணுங்க. நல்ல குவாலிட்டி, டிசைனு, துணி, மீட்ரு, அளவு, ப்ளவுஸ் இவ்வளவு எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிடுவோம் உங்களுக்கு. இதே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மெல்ல அப்படி நடந்து அஞ்சு நிமிஷம் நடந்து வந்தாலும் கடைக்கு எதிர்த்தாப்புல லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, ராஜன் பல்லாஸ்பத்திரி இருக்குதுங்க. கொஞ்சம் வெளியூர்லேருந்து வர்றவங்க கொஞ்சம் ஒரு ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் ஜாயின் sareesல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.